வணக்கம். இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அளவு சுடிதார் டாப் வச்சு எப்படி அளவு எடுத்து மார்க் பண்ணி கட் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணதை எப்படி தைக்கிறேன்றதை பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே புரிகிற மாதிரி, இப்போ தான் நீங்கள் தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்குமே ஈஸியாக புரிகிற ஒரு மெத்தடில் தான் நான் அதை தைச்சி காட்டியிருக்கேன். ஓகே, இப்போ எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் கை தான் மடித்து தைக்க போகிறேன். கைக்கு ஒரு பார்டர் மாதிரி கொடுக்குறதுக்கு நான் ப்ளூ கலரில் ஒரு பிட் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி பார்டர் கொடுத்தும் தைக்கலாம், இல்லாட்டி சும்மா மடித்து கூட நம்ம தைச்சி விடலாம். அது நான் பார்த்தீங்கன்னா பார்டர் கொடுத்து தான் தைக்க போகிறேன். இதோட அகலம் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சில் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ப்ளூ கலரை வந்து உள்ளே கொடுத்து போய் தைச்சிட்டு வர போகிறேன். அடுத்து இதை அப்படியே முன் பக்கமாக, அதாவது நல்ல பக்கமாக மடித்து எடுத்து ஒரு தையல் நேராக போட்டுடலாம். அவ்வளோதான், தைச்சாச்சு. இது போல் அடுத்த கையையும் தைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கைக்குமே பார்டர் வச்சு தைச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா முன்பக்க கழுத்து தான் தைக்க போகிறேன். இது எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாத் வச்சு நீங்கள் கழுத்து இப்படி வச்சு அந்த கழுத்து ஷேப்பில் வரைஞ்சும் கட் பண்ணி நீங்கள் மடித்து தைக்கலாம். இல்லாட்டி கேன்வாஸ் வச்சும் தைக்கலாம். நான் கேன்வாஸ் வச்சு தான் தைக்க போகிறேன். இந்த மடித்த பக்கமும் கழுத்து மடித்த பக்கமும் ஒரே சைடு வர்ற மாதிரி வைக்கணும். இந்த கழுத்து எந்த ஷேப்பில் இருக்கோ அதே ஷேப்லேயே அந்த கேன்வாஸ் அப்படியே வச்சு அப்படியே கழுத்து ஷேப்பை அப்படியே வரைஞ்சி எடுத்துடலாம். இதே மாதிரி இந்த துணியிலையும் நீங்கள் கேன்வாஸ் இல்லாட்டி இந்த மாதிரி துணியை கூட வச்சு நீங்கள் வரைஞ்சி மடித்து தைக்கலாம். இப்போ தையலுக்காக நான் ஒரு இன்ச்சு விடுறேன். இப்போ சுற்றி வர கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கட் பண்ண கேன்வாஸை ஒரு துணியில் வச்சு அப்படியே சுற்றி வர தைச்சி எடுத்துடலாம். இந்த இடத்துல நீங்கள் வந்து இந்த கேன்வாஸை துணி மேலே வச்சு அயன் பண்ணி கூட எடுக்கலாம். நான் சுற்றி வர தைச்சி தான் எடுக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தைச்சதை சுற்றி வர கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை சுற்றி வர அப்படியே தைச்சிடலாம். மடித்து சும்மா ஒரு மடிப்பு போட்டு தைச்சா போதும். அதே போல் உள்ளே ஒரு 1/4 இன்ச்சு விட்டு சுற்றி வர வெட்டி எடுத்துடுறேன். இப்போ இதை வந்து மெயின் கிளாத்தில் வச்சு தைச்சிடலாம். இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த மெயின் கிளாத்னா நல்ல பக்கம் அதில் தான் வச்சு தைக்கணும். இந்த கேன்வாஸ் மேலே தெரிகிற மாதிரி வச்சு சுற்றி வர தைச்சி எடுத்துடலாம்.
இப்போ சுற்றி வர தைச்சதை சின்ன சின்னதாக கட் பண்ணி அடுத்த பக்கம் திருப்பி அதை தைச்சிடலாம் ஓரத்தில். இப்போ சுற்றி வர கட் பண்ணியாச்சு. இதை அடுத்த பக்கம் திருப்பி தைக்கணும். நீங்கள் அடுத்த பக்கம் திருப்பி தைக்கிறதுக்கு முன்னுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். இப்படி மடிக்கும் போது அந்த தையல் வந்து சென்டரில் இருக்கணும், முன்னுக்கோ பின்னுக்கோ வரக்கூடாது. அந்த தையல் வந்து சென்டரில் இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இந்த பார்டர்லேயே நான் தைச்சி வரேன். அவ்வளோதான், முன்பக்க கழுத்து தைச்சாச்சு. இப்போ அடுத்தது பின்பக்க கழுத்து தைப்போம். அதுக்கும் அதே நான் கேன்வாஸ் வச்சு தான் தைக்க போகிறேன். இதை ரெண்டாக மடித்து, மடித்த பக்கமும் கழுத்து மடித்த பக்கம் ஒரே பக்கம் வச்சு இந்த கழுத்து ஷேப்பை அப்படியே வரைஞ்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தையலுக்காக ஒரு இஞ்சி விட்டு அப்படியே நான் வரைஞ்சி எடுத்துடுறேன். இதை சுற்றி வர கட் பண்ணி ஒரு மெயின் துணியில் வச்சு மடித்து தைச்சிடலாம். இப்போ தைச்சாச்சு. இதை வந்து பின் கழுத்தில் வச்சு அப்படியே சுற்றி வர தைச்சி எடுத்துடலாம். இதுவும் அதே மாதிரி தான், முன்பக்கம் தைச்ச அதே மெத்தடில் தான் தைக்கணும். நல்ல பக்கம் மேலே பார்க்குற மாதிரி வச்சு சுற்றி வர தைச்சி எடுத்துடலாம். இந்த இடத்துல சின்ன சின்ன நான் அந்த தையலை ஒட்டி அந்த வெட்டுறது வரணும். நீங்கள் அந்த தையலுக்கு மேலே வெட்டிடக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த பக்கம் திருப்ப தேவையில்லை. இந்த துணியை வந்து இப்படியே வச்சுட்டு முன்பக்கம் தைச்சோம்ல அந்த கழுத்து துணியை இதுக்கு மேலே வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உள் பக்கம் தான் மேலே பார்க்குற மாதிரி வச்சுருக்கேன் முன்பக்க கழுத்து. இப்போ கேன்வாஸ் வச்ச தைச்சோம்ல அந்த துணியை எடுத்து விட்டுட்டு இந்த ரெண்டு ஷோல்டரையும் ஒன்றா வச்சு மறுபடியும் இந்த கேன்வாஸ் வச்சதை அதுக்கு மேலே வச்சு தான் நான் தைக்க போகிறேன். இந்த மாதிரி தைச்சிங்கன்னா பார்க்க ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். பிசுறு எதுவுமே வெளியே தெரியாது, தையல் நல்லா நீட்டாக இருக்கும். அதே போல் இந்த பக்கமும் இந்த கேன்வாஸ் வச்ச துணியை எடுத்து விட்டுட்டு இந்த ரெண்டு ஷோல்டரையும் ஒட்டி வச்சு அதுக்கு மேலே இப்போ பாருங்கள் அந்த தையலை கொட்டி தான் நான் வைக்கிறேன். அதுக்கு மேலே கேன்வாஸ் துணியை அப்படியே வச்சு இப்படியே தைக்க போகிறேன். எப்பயுமே தைக்கும்போது ஸ்டார்டிங்லேயும் முடிக்கும்போதும் பேக் தையல் போட்டு தான் துவங்கணும், முடிக்கணும். அவ்வளோதான், ரெண்டு ஷோல்டரும் இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இதை அடுத்த பக்கம் பிரட்டி எடுத்துடலாம்.
இப்போ இந்த ஓரத்தில் அப்படியே சுற்றி வர தச்சு எடுத்துடலாம். இந்த மெத்தடில் தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ தான் தையல் பழகுறீங்கன்னா உங்களுக்குமே இதை ஈஸியாக புரிஞ்சு கொள்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். பார்த்திங்கன்னா பின் கழுத்து சுற்றி வர தைச்சாச்சு. அவ்வளோதான், பின் கழுத்து முன் கழுத்தும் தைச்சாச்சு. இப்படி தைச்சிங்கன்னா அந்த பிசுறு வந்து தெரியாது, ஷோல்டர் ஜாயிண்ட் பிசுறு வந்து தெரியாமல் ஃபினிஷிங் பார்த்தா நீட்டாக இருக்கும். அடுத்தது இந்த கை ரெண்டையும் ஜாயின் பண்ணி தைச்சிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கையில் வந்து எனக்கு ஆம்கோல் அந்த கீழ் இறக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதுக்கு கிராஸ் பீட்டு கொடுத்து ஜாயின் பண்ணி நான் தைச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா தைச்சாச்சு. இதே போல் அடுத்த கைக்கும் தைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கையும் தைச்சாச்சு. இதை வந்து அட்டாச் பண்ணி தைச்சிடலாம். இப்போ கை எப்படி தைக்கிறேன்னு பார்ப்போம். இந்த கையில் பார்த்திங்கன்னா நாங்கள் முன் பக்கம் குடஞ்சி கட் பண்ணியிருப்போம்ல, அதுவும் அந்த கழுத்து பக்கம் முன் கழுத்து பக்கம் ஒரே சைடு வர மாதிரி தைக்கணும். இப்போ இதை ரெண்டு தையல் வர மாதிரி ஒரு தையலுக்கு மேலே ஒரு தையல் போட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு கை தைச்சாச்சு. அடுத்த கையையும் ஜாயின் பண்ணிடலாம். இந்த பக்கமுமே டபுள் தையல் போட்டு தைச்சிடலாம். ஒரு தையலுக்கு மேலே ஒரு தையல் வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு கையும் ஜாயின் பண்ணியாச்சு. அடுத்தது சைடு பிடிச்சி தைச்சிடலாம். இப்போ சைடில் வந்து நாங்கள் தையலுக்காக ஒரு இன்ச்சு விட்டு அந்த இடத்த மார்க் பண்ணி அப்படியே தைச்சி எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சைடு ஓப்பனுக்காக நாங்கள் மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்தோட அந்த தையலை வந்து நிறுத்திடணும். இப்போ இன்னொரு தையல் பக்கத்தில் போட்டுடலாம். இந்த ரெண்டு தையலுமே அந்த மார்க் பண்ண இடத்தோட நிறுத்திடணும். அதே போல் இந்த சைடையும் தைச்சி எடுத்துடலாம்.
இப்போ சைடு ரெண்டும் ஜாயின் பண்ணியாச்சு. இதை முன்பக்கம் திருப்பி போட்டு சைடு ஓப்பனை வந்து மடித்து தைச்சிடலாம். இதில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தையலுக்காக ஒரு இன்ச்சு விட்டு அந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் மடித்து தைக்கணும். இதை அப்படியே சுற்றி வர மடித்து தைச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சைடு ஓப்பன் விட்டோம்ல, அதில் இருந்து மேலே ஒரு இன்ச்சு வரைக்கும் இந்த தையலை கொண்டு வந்து அப்படியே திருப்பி தைச்சிடலாம். திருப்பி இந்த பக்கம் துணி அப்படியே மடித்து திருப்பி தைச்சி எடுத்துடலாம். அப்படியே சுற்றி தைச்சி எடுத்துடலாம் மடித்து. இந்த பக்கம் ஓப்பனுக்குமே அதே தான், அதே மெத்தேடு தான். அந்த சைடு ஓப்பனுக்காக விட்ட இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு மேலே உயர்த்தி தையலை கொண்டு வந்து திருப்பி இந்த துணியை மடித்து தைச்சிக்கணும். அப்படியே சுற்றி வர தைச்சி கொண்டு போயிடலாம். அவ்வளோதான், தைச்சாச்சு. இப்போ நீங்கள் தையல் வந்து இந்த இதோடையும் விட்டுடலாம், இல்லாட்டி சைடில் இன்னொரு தையல் சுற்றி வர போடுறனாலும் போடலாம். நான் சைடில் இன்னொரு தையல் சுற்றி வர போட போகிறேன். அப்படியே சுற்றி வர சும்மா தைச்சிட்டு வர போகிறேன். அப்படியே அந்த ஓரத்துலேயே தைச்சிட்டு வர போகிறேன். அவ்வளோதான், தைச்சாச்சு. சிம்பிளாக ஒரு சுடிதார் டாப் வந்து அளவெடுத்து வெட்டி தைக்கிற மெத்தேடு இதுதான். இப்போ தான் தையல் பழகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தேடில் அளவெடுத்து வெட்டி தைச்சி பாருங்கள். தையலை பற்றின எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. Thank you.